கூடுவாஞ்சேரியை அடுத்த மாடப்பாக்கம் தாய் மூகாம்பிகை நகர் 3வது தெருவை சேர்ந்தவர்தான் கோபால்ராஜ், வயது 33. இவர் அதே பகுதியில் காயலாங்கடை நடத்தி வருகிறார். இவருக்கு மனைவியான பரமேஸ்வரி வயது 26, மகள்களான மாரிக்கனி வயது 10, முத்து இசக்கி வயது 6 ஆகியோர் உள்ளனர். இந்த நிலையில்தான் பரமேஸ்வரி பல நபருடன் கள்ளத்தொடர்பில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனை அவரது கணவரான கோபால்ராஜ் பலமுறை கண்டித்தும் உள்ளார். ஆனாலும் கள்ளத்தொடர்பை பரமேஸ்வரி கைவிடாததால் இருவருக்கும் நேற்று காலை கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த கோபால்ராஜ் தனது மகள்கள் கண் எதிரிலேயே மனைவியை அடித்து உதைத்து கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பின்னர் பூட்டை வீட்டுவிட்டு இரண்டு மகள்களையும் அழைத்து கொண்டு திருநின்றவூரில் உள்ள தனது உறவினர் வீட்டில் விட்டுவிட்டு மணிமங்கலம் போலீஸ் இன்ஸ்பெக்டரான அசோகனுக்கு போனில் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். பின்னர் போலீசில் சரணடைய போவதாக தகவல் தெரிவித்தும் உள்ளார். இதில் அதிர்ந்து போன போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பரமேஸ்வரியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து கோபால்ராஜ் நேற்று இரவு மணிமங்கலம் போலீசில் சரணம் அடைந்தார். மேலும் இது குறித்து புகாரின் பேரில் மணிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கோபால்ராஜிடம் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த சம்பவத்தால் மாடப்பாக்கத்தில் நேற்று மாலை பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.